அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda two four seven Tamil. நான் தான் உங்கள் சரவணன். ஸோ சரவணன் டேகோட் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை அறிவியல், அதனுடைய பார்ட் டூ வீடியோ தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ நேற்றே நம்ம பார்த்துட்டோம். இன்னையோட நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கே அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டாபிக்ல அளவீட்டியல் ஆரம்பிச்சு ஸோ கடைசியில் சூழ்நிலை அறிவியல் என்வரான்மெண்டல் சயின்ஸ் வரையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட என்ன ஆகுது, நைன்த் புக். ஓகே, இந்த வீடியோஸ் மட்டும் பார்த்தாலே போதும், நைன்த் புக்கே படிக்க நம்ம தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நேற்று பார்த்த அந்த சூழ்நிலை அறிவியலுடைய கண்டினியூவேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது ஒன்லி TNUSRB SIக்கு மட்டும் யூஸ் ஆக போகிறது இல்லைங்க, அடுத்து வரக்கூடிய TNPSC எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். லைக் ரயில்வே எக்ஸாமுக்கும் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Right, fine. So science with Saravanan அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய எஜுகேட்டர்ஸ் டீம், தென் நம்மளுடைய அடா ஆப் டவுன்லோட் பண்ணவங்க டவுன்லோட் பண்ணிங்க. அதனுடைய லிங்க் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி நம்முடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி என்ன பண்ணிருங்க, உங்களுடைய நேம் மற்றும் மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் ஆஃபர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்னது சார் ட்ரிபிள் ஆஃபர்னா, நம்ம Adda two four seven தமிழில் இருக்கக்கூடிய எல்லா பேட்சஸுமே அது எல்லாமே வந்து ட்ரிபிள் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க, எல்லாமே விலை குறைச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் டபுள் வேலிடிட்டி. நார்மல் டைமில் வாங்கினா ஒன் இயர் தான் வேலிடிட்டி, பட் இந்த டைமில் இன்னைக்கு வாங்குனீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் வேலிடிட்டி அப்படிங்கிறது இருக்கும். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா செவன்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க இந்த கோடு யூஸ் பண்ணும்போது. So capital Y eight six nine இந்த கோடை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதுலேயுமே இந்த ப்ரைஸ் ட்ராப்லையுமே செவன்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நார்மலாக இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ தமிழ்நாடு மெகா பேக் வாங்குறீங்க அப்படின்னா நார்மல் டைமில் வாங்கினா ஐயாயிரத்தி நானூறுபா, பட் இப்போ நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபாய் அந்த சம்திங் தான் வரும். ஸோ அதுக்கு அது கம்மியாகவே வரும் சொல்லப்போனால், ஏன்னா செவன்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேறு போகுது இல்லையா, அதனால அது கம்மியாகவே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் காவலன் பேட்ச் வாங்குறீங்க, அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் காவலன் பேட்ச் வாங்குறீங்க, அதோடைய லிங்க் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை போய் பை நோ கொடுக்காம கீழே இருக்கக்கூடிய வியூ ஆஃபர்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல காட் ஏ கூப்பன் கோட் அப்படிங்கிற இடத்துல வந்து capital Y eight six nine கொடுத்து அப்ளை கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு செவன்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போகும். ஆக்சுவலி இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய விலை ப்ரைஸ், புரியுதுங்களா? பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் செவன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இன்னைக்கு மட்டும், because இது ஆஃபர் அப்படிங்கிறதுனால. ஓகே, ஸோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரெல்லாம் எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ டெய்லி நடத்தக்கூடிய டுவெல் ஓ கிளாக் செஷனாக இருக்கும், த்ரீ தேர்ட்டி செஷனாக இருக்கட்டும், அதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை எடுக்கப்பட்ட எல்லா லைவ் செஷனுடைய பிடிஎஃப் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஓகே, சயின்ஸுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான். If any doubts, ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். சரியா? ரைட். ஸோ நேற்று பார்த்த என்விரான்மெண்டல் சயின்ஸ் அதனுடைய ஸோ பார்ட் டூ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நேற்று வரை என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த மண்புழுக்கள், அதாவது அடாப்டேஷன் ஆஃப் அனிமல்ஸில் வந்து பேட் வௌவால் பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து மண்புழு எர்த்துவம் பற்றி நம்ம பார்த்தோம். கடைசியாக பார்த்தது மண்புழுக்கள் உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது வரையும் பார்த்தோம். சரியா? ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, ரைட். நீர் பாதுகாப்பு பத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ நீர் ஆதாரங்களை சரியான முறையில் சேமித்து கட்டுப்படுத்தி நிர்வகிப்பதே நீர் பாதுகாப்பு. சார் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஜஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க நிறைய இன்ஃபர்மேஷன். பட் அது நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஓகே, ஸோ நீர் பாதுகாப்புனா என்ன, நீர் பாதுகாப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, நீர் பாதுகாப்புக்கான வழிமுறைகள் என்ன, தொழிற்சாலைகளுடைய நீர் பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும், அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயத்தினுடைய நீர் பாதுகாப்பு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஜஸ்ட் கொடுத்துருக்காங்களே வெளியே. பட் இந்த அளவுக்கு நம்மளுக்கு டீகோட் பண்ணுற அளவுக்கு மக அந்த அளவுக்கு இல்லை நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஸோ இந்த question the most important question கேட்டிருக்காங்க, நம்மளுடைய எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. உலக நீர் தினம் என்று அழைக்கப்படுவது மார்ச் இருபத்தி ரெண்டு, புரியுதுங்களா? ஸோ நீரின் முக்கியத்துவத்தினை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு வருடமும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக நீர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. அப்போ உலக நீர் தினம் என்று அனுசரிக்கப்படுவது எது அப்படின்னு என்னைக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. ஈவன் போன எஸ்ஐல கூட கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின்ஸ். அதனால இதை கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நீர் பாதுகாப்பிற்கான துணையாக உள்ள சில அணுகுமுறைகள் அப்படிங்கிறத கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது என்னென்ன மாதிரி நீரை சேமிக்கணும், வீடுகளின் நீர் பயன்பாட்டை குறைத்தல், நீர் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தல், பண்ணை குட்டைகளை உருவாக்குதல். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. That's all, போதும். ஓகே, ஏன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. பட் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் தெரியுமா, நேற்று பார்த்த, அதாவது பார்ட் ஒன் வீடியோவில் தான் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. அதை நைட்ரஜன் சுழற்சி, கார்பன் சுழற்சி, தென் வந்து adaptation of plants, adaptation of animals, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, அடுத்து பண்ணை குட்டைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நீர் பாதுகாப்பு உத்திகளில் ஒன்றாக பண்ணை குட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. மழைப்பொழிவின் போது அதிகளவு நீர் நிலத்தில் வழிந்தோடுகின்றது. அவ்வாறு வழிந்தோடக்கூடிய நீரானது வீணாவது மட்டுமல்லாமல் மேல் மண்ணையும் அடித்து செல்லப்படுகின்றன. ஓகே, இதை பண்ணை குட்டைகள் விவசாயிகளுக்கு உதவுகிற உதவக்கூடிய ஒன்றாக கொடுத்துருக்காங்க. ரைட், ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்முடைய கொஸ்டினுக்கு போயிடலாம். ஓகே, நீர் மறுசுழற்சி இதிலெல்லாம் கொஞ்சம் வாசிச்சு பார்த்தா அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லை, இதுதான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கழிவு நீரை உட்செலுத்தும் பகுதி, முதல்நிலை சுத்திகரிப்பு இயற்பியல் முறை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கழிவுகள், அதாவது வாட்டர் பாட்டில், பேப்பர் இந்த மாதிரிலாம் வரும் இல்லை, அந்த வீழ்பொழிவு கனமான திண்மங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணணும், சுத்திகரிக்கணும். அடுத்து வந்து வடிகட்டணும். ஓகேங்களா? இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா உயிரியல் ஆக்சிஜனேற்றம், அதாவது காற்றுல மக்கும் கரிம பொருட்கள். அதுக்கடுத்து வீழ்படிவுதல் முறை, வடிகட்டுதல். மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு அப்படின்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், தொங்கும் திண்மங்கள், கனமான திண்மங்கள், தொற்று நீக்கம், குளோரினேற்றம், அதாவது குளோரின் பவுடர் போட்டு தனியாக என்னது சுத்தப்படுத்துறது. ஸோ நான்காவது மறுசுழற்சி செய்யப்பட்ட நீர் வெளியேறுதல் அப்படின்னு சொல்லி இந்த நாலு ஸ்டேஜை தான் இதுக்கு முன்னாடி வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், ரொம்ப பெரிய டீட்டெயிலாக தேவையில்லை. ஓகே, ஸோ மறுசுழற்சி நீரின் பயன்பாடுகள் கொடுத்துட்டு ஸோ இந்த பக்கம் வந்துடலாம். இதுதான் கொஸ்டின் ஏரியா. நம்மளுக்கு இப்போ பார்க்க போகிறது the most important question area. So இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய பன்னாட்டு ஒன்றியம் ஐயூசிஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஐயூசிஎன் அப்படின்னா என்ன அப்படின்னா International Union of Conservation of Nature, International Union of Conservation of Nature அப்படின்னு சொல்லக்கூடியது ஐயூசிஎன்.
இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த பன்னாட்டு அமைப்பானது இயற்கை வளங்களை பாதுகாத்தல் மற்றும் அவற்றை வளம் குன்றாமல் பயன்படுத்தல் ஆகியவற்றில் ஏற்பட பெரும் பங்காற்றி வருகிறது. இதனுடைய நோக்கம் என்ன? ஐயுசிஎன் அப்படிங்கிறது இயற்கையை மதிக்கக்கூடிய மற்றும் பாதுகாக்கக்கூடிய நேர்மையான உலகம் என்பதே இதனுடைய நோக்கம். ஓகே, ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். உலக அளவில் இயற்கையை பாதுகாப்பது இதனுடைய நோக்கமாக இருக்கும். இந்த ஐயுசிஎன் அப்படிங்கிற அமைப்பு இது வெளியிடக்கூடிய ஒரு லிஸ்ட் தான் வந்து ரெட் டேட்டா லிஸ்ட்னு சொல்லுவாங்க. இங்க பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு பட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடியது, சிவப்பு அட்டவணைப்படுத்தப்பட்ட விலங்குகள். எதுக்காக அந்த பட்டியல் வெளியிடுவாங்க அப்படின்னா, அதாவது இந்த உயிரினம் வந்து அழியும் தருவாயில இருக்கு, அழியக்கூடிய தருவாயில இருக்கு. ஸோ அழியும் தருவாயில இருக்கக்கூடிய உயிரினங்களை அந்தந்த நாடுகளில் உள்ள வந்து தன்னார்வலர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உயிரினம் அழியும் தருவாயில இருக்கு, இதை நம்ம பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐயூசிஎனுக்கு அனுப்புவாங்க. அந்த ஐயூசிஎன் ஓகே இந்த உயிரினங்களை பாதுகாத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அனுப்புவாங்க சிவப்பு அட்டவணைப்படுத்தப்பட்ட விலங்குகள். ஆக்சுவலி சிவப்பு அட்டவணைப்படுத்தப்பட்ட விலங்குகள் இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ண வரிசைப்படுத்தியிருப்பாங்க. மதிப்பிடப்படாதவை, தகவல் பற்றாக்குறை, ஸோ குறைந்த அளவு கவலை, அதாவது அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய அச்சுறுத்தல் கூடியவை அப்படின்னு சொல்லி வல்னரபிள், அடுத்து வந்து அழுகிய அருகிய நிலை, கடுமையாக அருகிய நிலை, அதோ அழிந்து வரக்கூடிய நிலை, அழிந்து போன நிலை, அழிந்தவை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வகைப்படுத்தியிருப்பாங்க. இந்த வகைப்படுத்தப்பட்ட உயிரினங்களை அப்புறமே நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய முதன்மையான நோக்கம். ஓகே, அப்போ சிவப்பு அட்டவணைப்படுத்தப்பட்ட விலங்குகளில் இந்த பாருங்களா சிவப்பு பட்டியலை தயார் செய்தும் போட்டிருக்காங்களா, இதுல எந்த வகையான உயிரினங்களை வகைப்படுத்துவாங்க? அழிந்த உயிரினங்களா, இல்லை அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்களா, இல்லை இப்ப இருக்கக்கூடிய உயிரினங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, அழிய அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்கள், அழியும் தருவாயில், அதாவது அழியக்கூடிய நிலையில அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்களை வகை லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. என்டேஞ்சர்டு என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ். இந்த என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸை தான் என்ன பண்ணுவாங்க, ரெட் டேட்டா லிஸ்ட்ல வகைப்படுத்துவாங்க. ரெட் டேட்டா லிஸ்ட், புரியுதுங்களா? கிளியரா? அவ கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் இது. இது இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அன்னைக்கு நிலவரப்படி டூ தௌசண்ட் நைன்டீன் படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து அட்டவணைப்படுத்தப்பட்ட விலங்குகள்ல இமயமலை பழுப்பு சிவப்பு நிறக்கரடி, அதுக்கப்புறம் சிவப்பு நிற பாண்டா கரடி, இது வந்து அழியும் தருவாயில் இருக்கு, பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருப்பாங்க. ஓகே, ரைட். இதுதான் வந்து ஐயூசிஎன்னோட முக்கியமான நோக்கம். ரைட், இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வாங்க. இதுதான் கொஸ்டின் ஏரியா.
இந்தியா ஒரு பெரிய பல்வகைத்தன்மை கொண்ட ஒரு நாடு. சரி, ஓகே. உலக மொத்த நிலப்பரப்பில் இந்தியாவுடைய பரப்பளவு சதவீதம் அளவு two point four percentage. So கணக்கின்படி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் பதியப்பட்ட உயிரினங்கள் இங்கு உள்ளன. எங்க உள்ளன? இந்தியாவில் இருக்காங்க. இதில் நாற்பத்தஞ்சாயிரம் தாவர உயிரினங்கள், அதாவது forty five thousand plant species இருக்காங்க. Ninety one thousand animal species அப்படிங்கிறது இருக்கு. இது கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ங்க. How many plant species are there அப்படின்னு கேட்பாங்க இன் இந்தியா. ஸோ இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய தாவர சிற்றினங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோனா நாற்பத்தி ஐந்தாயிரம். விலங்கு சிற்றினங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தோராயிரம் உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் விலங்குகளை என்ன பண்ணியிருப்பாங்க, லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இந்தியா வந்து உலக அளவில் கண்டறியப்பட்ட உயிரிய பல்வகைத்தன்மை கொண்ட மிக முக்கிய இடங்கள், that means hotspot places சொல்லுவாங்க. இதை வந்து ஹாட்ஸ்பாட் பிளேசஸ், இதுவுமே கேட்ட question. Hotspot places, hotspot places total பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் உலக லெவலில். அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல உயிரினங்கள் வாழ தகுந்த சூழல் இருக்கு, உயிரினங்கள் வாழலாம். ஸோ இயற்கையும் நல்ல சூழலில் இருக்கு. ஸோ பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ரெண்டுமே வந்து செறிந்திருக்கு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி அங்கே இருக்கக்கூடியதை கன்சர்வ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஹாட்ஸ்பாட் பிளேசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. வேர்ல்டு லெவலில் பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபோர் பிளேசஸ் இருக்கு. அந்த தேர்ட்டி ஃபோர் பிளேசஸ்ல நான்கு இடங்கள் இந்தியாவில் இருக்கு. அப்போ இதான் கொஸ்டின். ஸோ உலக லெவலில் ஹாட்ஸ்பாட் பிளேசஸ் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி நாலு. இந்தியாவில் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவில் நாலு இடங்கள். இந்தியாவில் நான்கு இடங்கள். அப்போ கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னது? டோட்டல் ஹாட்ஸ்பாட் பிளேசஸ் இன் இந்தியான்னு கேட்டாங்கன்னா four. Total hotspot places in the வேர்ல்டுன்னு கேட்டாங்கன்னா தேர்ட்டி ஃபோர். ஸோ தேர்ட்டி ஃபோர்ல ஃபோர் வந்து இந்தியாவில் இருக்கு. என்னென்ன இருக்கு? ஹிமாலயாஸ் இமயமலை, வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை, வடகிழக்கு பகுதிகள் நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன், அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இருக்காங்களா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் புரியுது இல்லையா? ஸோ மேகாலயா, மிசோரம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் செவன் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நிக்கோபார் தீவுகள், இங்கெல்லாம் வந்து நிறைய பிளான்ட் ஸ்பீசிஸ் அனிமல் ஸ்பீசிஸ் நிறைய இருக்கிறதுனால அந்த இடம் தான் ஹாட்ஸ்பாட் பிளேசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, so total hotspot places நான்கு ஞாபகம் வச்சுங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியது நான்கு. இந்த ஐயூசிஎன்ல இந்தியா எப்பொழுது வந்து உறுப்பினராக சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அப்போ இந்த ஐயூசிஎன் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் சுவிட்சர்லாந்து நாட்டில் கிளாண்ட் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் நாள் தான் முதன் முதல்ல இந்த ஐயூசிஎன் நிறுவனம் அப்படிங்கிறது தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ ஐயூசிஎன் நிறுவனத்தினுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அதை தொடங்கியிருப்பாங்க. ஆனால் இந்தியா எப்பொழுது மெம்பர்ஷிப் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல எழுதி போடுறேன். டோட்டல் ஹாட்ஸ்பாட் இந்தியாவில், சரிங்களா, இந்தியாவில் total hotspot places hotspot places அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு. பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் அப்படின்னா என்னங்க? உயிர்கோள புவி காப்பகம், உயிர்கோள புவி காப்பகம் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் அது பார்த்தோம்னா டோட்டலி பதினெட்டு இருக்கும். நேஷ்னல் பார்க்ஸ், நேஷ்னல் பார்க் நூற்றி ஆறு நேஷ்னல் பார்க் இருக்குது. Wild life sanctuaries, wild life sanctuaries வனவிலங்கு சரணாலயங்கள் ஐநூற்றி அறுபத்தாறு ப்ளஸ் இருக்குது. கிளியரா? இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டேட்டாஸ். ஓகே, அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பயோஸ்பியர் ரிசோர்ஸ் பதினெட்டில் ப்ராக்கெட்டில் போடுறேன், மூணு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அகஸ்தியர் மலை, கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா, நீலகிரி, நீலகிரி மன்னார் வளைகுடா, அகஸ்தியர் மலை, இது வந்து மூணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய biosphere reserves. Total national parks நூற்றி ஆறு இருக்குது. அதில் வந்து அஞ்சு நேஷனல் பார்க் தமிழ்நாட்டில் இருக்குது. எத்தனை நேஷனல் பார்க் இருக்குங்க? அஞ்சு நேஷனல் பார்க்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? So totally five sixty six plus அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ் இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ் பதினெட்டு இருக்குது. சரிங்களா? பதினெட்டில் wild life sanctuaries. Tiger reserves புலிகள் காப்பகம் அஞ்சு இருக்குது. எலஃபண்ட் ரிசர்வ்ஸ் யானைகள் காப்பகம் அஞ்சு இருக்குது. பேர்ட் சாங்சுரிஸ் பறவைகள் சரணாலயம் பதினேழு இருக்குது. சரி, அந்த டேட்டாஸ் எல்லாம் the most important ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இந்த டேட்டாஸ்லாம் ரொம்ப முக்கியம். பிளாக் கலரில் கொடுத்துருக்க எல்லாமே தமிழ்நாட்டில். ஓ தமிழில் சொல்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் வைல்ட் லைஃப் சாங்சுரி சென்ட்ரல் சொல்லக்கூடிய வனவிலங்கு சரணாலயங்கள் பதினெட்டு, டைகர் ரிசர்வ்ஸ் அப்படி என்றால் புலிகள் காப்பகம் அப்படிங்கிறது அஞ்சு, எலிஃபண்ட் ரிசர்வ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யானைகள் காப்பகம் ஐந்து இருக்கு. நெக்ஸ்ட் பயோஸ் சாரி பிஎஸ் அப்படி இந்த பேர்ட் சாங்சுரிஸ் எடுத்துக்கிட்டோம்னா பதினேழு இருக்கு தமிழ்நாட்டில். அடுத்து நேஷனல் பார்க் வந்து டோட்டல் தமிழ்நா இந்தியாவில் நூற்றி ஆறு இருக்கு, அதில் அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு. டோட்டல் பயோஸ்பியர்ஸ் இன் இந்தியா வந்து இந்தியாவில் பதினெட்டு இருக்கு, அதில் தமிழ்நாட்டில் மூணு இருக்கு. சரியா? ஸோ இந்த டேட்டாஸ்லாம் the most important datas. Okay, இது கூடுதலாக தெரிஞ்சு வச்சுக்கணும். That's it's. இதுதான் இந்த டாப்பிக்ல நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ இதோட என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கே கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. ஆக்சுவலி இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லெசன் என்னன்னா கம்ப்யூட்டர் லெசன். அது நம்மளுக்கு எக்ஸாமுக்கு தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட் லெசன்லேருந்து இருபத்தி நாலு லெசன் வரையும் நம்ம கம்ப்ளீட்டாக இதோட முடிச்சிட்டோம். அதற்கான பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது வேணால் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இதோட English version, English medium students இருந்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியமும் நான் இதில் அப்லோட் பண்ணுறேன், தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் அளவீட்டியல் மென்சர் சாரி மெஷர்மெண்ட்ஸில் ஆரம்பித்து கடைசியாக இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் சயின்ஸ் வரையும் ஃபுல்லாக ஓரளவு என்னது ஓரளவு இல்லை ஃபுல்லாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இனி நெக்ஸ்ட் வீடியோ, அதாவது நெக்ஸ்ட்னா மண்டே ஆன்வர்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட்ல தான் ஆரம்பிக்கிறோம். டென்த்தில் கூடிய ஃபர்ஸ்ட் லெசன் லாஸ் ஆஃப் மோஷன்லேருந்து ஆரம்பிச்சு அதையுமே பயாலஜி முடிகிற வரையும். அப்போ நைன்த்து டென்த்து நம்ம முடிச்சிட்டாலே சயின்ஸில் இருக்கக்கூடிய seventy percentage of syllabus over. Okay, அதனால தான் முக்கியமாக இந்த சரவணன் டிகோட்ஸ் ஆர டிகோட் சீரியஸ் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கமே நைன்த்து டென்த்தில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக. இது முடிச்ச பின்னாடி அப்புறம் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் செஷனாக, that means previous year questions, அதுக்கப்புறம் புக் பேக் கொஷின்ஸ், இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய TNUSRB SIக்கான டெஸ்ட் சீரியஸும் நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவனில் அவைலபிள் இருக்குது. அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா தான், தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ this ஒரு வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நைன்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சிருச்சு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பான so science with Saravanan Telegram குரூப்பில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதனுடைய பிளேலிஸ்ட்டும் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. So daily twelve ஓ கிளாக் பன்னிரெண்டு மணிக்கும் த்ரீ தேர்ட்டி மூன்றைக்கும் இந்த ரெண்டு செஷனுமே நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவனில் சயின்ஸுக்குன்னு இருக்கக்கூடிய லைவ் செஷன் தான். மறக்காம அட்டன் பண்ணுங்க. See you next class. அடுத்த கிளாஸை பார்க்கலாம். ஸோ கீப் வாட்சிங், keep preparing and then bye.